அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான ரெண்டாவது ப்ரொமோ பார்த்துருப்பீங்க. இந்த ப்ரொமோவில் முழுக்க முழுக்க கமருதீன் அவர்களை அந்த வீடே டார்கெட் பண்ணுது. அதே மாதிரி விஜய் சேதுபதியுமே வந்து கமருதீனை வச்சு செய்கிறார் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த ப்ரொமோ பார்க்கலாம் தெரியுது. இதில் முதல்ல இந்த ஆதிரை எந்திரிச்சு, ஆதிரை கமருதீன் மேலே வன்மம், அதனால இந்த டாப்பிக்கை அதான் வந்து கொண்டு வருது. உமன் சேஃப்டி அப்படிங்கிறத கமருதீன் வந்து சொல்லிட்டே இருக்கார். திவார்னால பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லிருக்காரு. அவர் சொல்கிறத வந்து ஏற்றுக்க முடியாது. இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டை ஒரு ஆண்மகன் மேலே வந்து வைக்கக்கூடாது. திவார் வந்து எங்களுடைய அண்ணன், எங்களுடைய பிரதரு, அவரை வந்து எப்படி கமருதீன் வந்து இப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லி ஆதிரை வந்து பொங்கு பொங்குன்னு பொங்குது. உடனே அதுக்கு விஜய் சேதுபதி சார் மற்ற பெண்கள்ட்ட உங்களுக்கு ஏதாவது அந்த மாதிரி ஃபீல் பண்ணுறீங்களா, திவாரனால உங்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு உடனே கெமியாகட்டும் அப்படி எல்லா பெண்களுமே அதில் கனியக்காலாம் இல்லை சார் இல்லை சார் இல்லை சார், திவார் அந்த மாதிரி எங்களுக்கு பாதுகாப்பு குறைபாடாக எங்கள்கிட்ட அத்துமீறி நடந்துங்களோ சார். ஆமாம், பாத்ரூம் போகும்போது திறந்து ஓட்டு போவார், அப்போ உங்களுக்கு தெரியும்னு வைங்க, சரி ரைட்டு விடுங்க. அப்போ இந்த பெண்கள்லாம் வந்து இல்லை இல்லை அப்படின்னு கோராசாக சொல்கிறாங்க. உடனே கமருதீன் எந்திரிச்சு அந்த இடத்துல வந்து சொல்கிறார், இந்த மாதிரி திவார் வந்து என்னைய சொன்னார், என்னைய வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லி அவர் என்னைய சொல்கிறார், அந்த மாதிரி நான் அவரை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் பதில் கொடுத்துட்டாரு. உடனே விஜய் சேதுபதிக்கு என்ன கமருதீன் மேலே வன்மன்னு தெரியல, உங்கள்கிட்ட நான் கேட்கவே இல்லை உட்காருங்கன்னா, ஏ அவரை பற்றி தான் பேசுகிறீங்க, அப்போ அவர் பதில் சொல்லத்தானே செய்வார். அப்போ இந்த இடத்துல திவார் நீ என்ன ஹேருக்கு வந்து கமருதீனை சொன்ன அப்படின்னு சொல்லி கமருதீனை வந்து பக்கம் இருக்க நாயத்தை விஜய் சேதுபதி கேட்கணும்ல, அதானே ஹோஸ்ட்டு. இப்போது திவாரை இவர் பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லிட்டாருங்க, பெண்கள் பாதுகாப்பு இல்லை, திவார் மோந்து பார்க்குறாரு, கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு கேட்குறாரு, அது ஒஸ்ட்டு பிஹேவியராக இருக்கார், மோந்து பார்க்குறாரு அப்படின்லாம் அதெல்லாம் இருக்குல்ல. அதே மாதிரி இவ அது சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி பாதுகாப்பு இல்லாமல் தான் பண்ணிக்கிட்டு இருக்கார் திவார். அப்போது அதெல்லாம் தான் கமருதீன் சொல்கிறார். அப்போ திவார் வந்து கமருதீனை சொல்கிறார்ல, இந்த மாதிரி கமருதீனால் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, கமருதீன் இந்த மாதிரி பண்ணுறான் அந்த மாதிரி பண்ணுறான் அப்படின்னு கொச்ச கொச்சையாக பேசுகிறாருல, அதையும் அதை கேட்க மாட்டாரா? நீங்கள் உட்காருங்க கமருதீன் உட்காருங்க அப்படின்னோடனே ஆடியன்ஸ் வந்து கைதட்டுறாங்க. எது கைதட்டுறோம்னே தெரியாமல் கைதட்டு உட்காந்துருக்காங்க இந்த போன ஆடியன்ஸ் அப்படின்னு தான் சொல்லணும். உடனே அடுத்தபடியாக சுபிக்ஷா எந்திரிச்சது. ஏன்னா சுபிக்ஷாவுக்கு வந்து திவார் செம்படிச்சிட்டார்ல, அது ஒரு இலவும் பண்ணலை அந்த போட்டியில். 10 பாட்டிலையும் போய் வச்சோடனே 10 பாயிண்ட்டை கொடுத்து ஜெயிக்க வச்சார்ல, சேலை கட்டி வந்து நின்று கல்யாணம் பண்ணிக்கலாம், நான் உங்களை அண்ணேன்னு கூப்பிடுவேன், எப்படி அண்ணேன்னு கூப்பிட மாட்டேன் வாங்க, இதே ஒரு அந்த மாதிரி தான் வலிஞ்சிச்சு திவார்கிட்ட. ஏன்னா அந்த பாயிண்ட்ஸுக்காக கேவலம் அது சொல்லுது. இந்த மாதிரி சார் நான் சொன்னேன் திவார் வந்து அப்படிலாம் பாதுகாப்பு இல்லை, பாதுகாப்பு இல்லாமலாம் இல்லை, அதை வந்து நீங்கள் சொல்லாதீங்க கமருதீன், அது என்ன சொல்லுதுன்னா அதை நீங்கள் சொல்லாதீங்க பெண்கள் பாதுகாப்பு இல்லைன்னு, அதை வந்து நாங்கள் சொல்லிக்கிறோம் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன் சார். அப்படி சொல்லும்போது அப்போ என்னையால் நீ வந்து பெண் என்னைய சொல்கிறியா பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாதவன் அப்படின்னு சொல்லி அதை என்னை திருத்திட்டா, என்னை வந்து திருப்பிட்டா சார், பயம் இல்லையா, என்னை பார்த்தா உனக்கு பயமா அப்படின்னு சொல்லி கமருதீன் கேட்குறாரு சார்னு அப்படியே அது சுபிக்ஷா எந்திரிச்சு அது ஒரு சைடு வன்மத்தை கொட்டுது. ஏன்னா இந்த சுபிக்ஷாவோட முகத்திரையை வந்து சுபிக்ஷா வந்து அந்த சத்தியம் பண்ணுது, நான் வந்து உனக்கு இது தர்றேன், நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் தரேன் அப்படின்னு சொல்லி ஒரு டீல் வந்து போடுது. கனிட்டையும் போடுது, அதே மாதிரி பார்வதிட்டையும் போகுது. அப்புறம் ரெண்டையுமே அது மீறிடுச்சு. அதாவது ஒரு வாக்கு கொடுத்தா காப்பாற்றணும், குறைஞ்சபட்சம் நேர்மை இருக்கணும், இல்லாட்டினா செய்யக்கூடாது. அப்போ நீ வாக்கு கொடுத்து அதை காப்பாற்றலை அப்படிங்கிற அந்த சண்டை அதில் ஆல்ரெடி வந்து கமருதீன் பவித்ரா கனி அந்த சண்டையெல்லாம் பார்த்துருப்பீங்க. அந்த வன்மத்தில் இதை எந்திரிச்சு சொல்லுது. அந்த வன்மத்தில் தான் அன்றைக்கி சம்மந்தமே இல்லாமல் இவர் கேமராவில் சொல்லும் போது சுபிக்ஷா நேராக ஓடி போய் அப்படிலாம் இல்லை, அதை நாங்கள் சொல்லிக்கிறோம், கமருதீன் நீங்கள் சொல்லாதீங்க, பெண்கள் பாதுகா அப்படி ஆரம்பிக்குதுல, அதான் இங்கே ஆரம்பிக்குது. உடனே கமருதீன் அதை உடனே கமருதீன் சொல்கிறாப்புல, இந்த மாதிரி கேமராவில் ரெக்கார்டாக இருக்கும் சார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அந்த பெண் வந்து என்னை பார்த்து சொல்லு சார், உன்னையால் தான் வந்து பெண்களுக்கு சேஃப்டி இல்லைன்னு சொல்லு சார் அப்படின்னோடனே அதுக்கு விஜய் சேதுபதி வந்து இல்லை அந்த பொண்ணு அப்படி சொல்ல, அந்த மாதிரி கேமரா ரெக்கார்டு எதுவுமே இல்லை, அந்த பொண்ணு சொல்கிறதெல்லாம் இருந்துச்சு, பெண்களுக்கு வந்து திவாரனால சேஃப்டி இல்லை அந்த மாதிரி தான் இருந்துச்சு, உன்னையால் சேஃப்டி இல்லை அப்படின்னு சொல்லி அந்த பெண் சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்கிறாரு. திருப்பி வந்து சத்தியமாக அப்படின்னு சொல்லி கமருதீன் சொல்லுவாங்களோ, நானும் சத்தியமாக சொல்கிறேன் அந்த மாதிரி ரெக்கார்டே ஆகலை அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்தை இப்படி திருப்பி அப்படி திருப்பிட்டாங்க. அந்த அதாவது இதோட சைகளை பார்க்கக்குள்ள அப்படி தான் தெரியுது. சுபிக்ஷா வந்து வாயில் சொல்ல ஒழிஞ்சு உன்னையால் தான் வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, நீ வந்து பல பெண் இப்படி பண்ணிருக்கிற, அப்போ நீ வந்து இன்னொருத்தனை சொல்கிறியா அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க அந்த டோனை எடுத்திருப்பாங்க சுபிக்ஷா. அது பார்க்கக்குள்ள அவங்க மொழி அசைவு பார்க்கக்குள்ள நம்மளுக்கு அப்படி தான் புரியும். நம்மளும் கமருதீன் இடத்துல இருந்தால் இப்போ நம்மளை அந்த மாதிரி ஃபீல் பண்ணி தான் அவங்க சொல்லியிருப்பாங்க அப்படின்னு தான் இருக்கும். அதனால தான் கமருதீன் நேராக போய் கேட்டாப்புல, என்ன அந்த நீ அந்த மாதிரி என்னை வந்து சொல்கிறியா பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாதவன் அப்படின்னு கேட்டிருப்பாப்புல. அது கரெக்டு தான். ஆனால் ஒட்டு மொத்தமாக ஆதியிலிருந்து ஆரம்பித்து எல்லாருமே கமருதீன் வந்து டார்கெட் பண்ணுறாங்க. ஏன் திவாரை கேளுங்கடா, ஏன் திவாரனால் பெண்களுக்கு இப்போ கொடுமை, அந்த ஆள் தான் பெண்களை கொடுத்து பெண்கள்கிட்ட ரொம்ப எல்லாம் மீறி போகிறாப்புல, என்ன பார்வையிட்ட எல்லாம் மீறி போகிறாப்புல, அரோராட்ட எல்லாம் மீறி போகிறாப்புல, அப்புறம் தொப்புளு தெரியுது அப்படின்லாம் வந்து பேசுனாங்க கெமி. சரி ரைட்டு. அதே மாதிரி அரோராவுடைய டேஸை வந்து பார்த்தா இதெல்லாம் அப்படி தான் இருக்குது திவார். ஆனால் ரெட் கார்டு கொடுக்குற அளவுக்கு திவார் நம்ம அந்த அளவுக்கு நம்ம போக சொல்ல, ஆனால் சேஃப்டி இல்லை அப்படிங்கக்குள்ளே பார்த்துங்க எல்லாருமே அதான் சொல்லிட்டுருக்காங்க. அப்போ திவார் கமருதீனை சொன்னப்போ அதுக்கு மூடிட்டு இருந்த ஆதிரை, அதுக்கு வந்து பேசாத சபிக்ஷால கமருதீன் சொல்லிட்டாருன்னு பொங்குறதா வந்து இதாக இருக்குது. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.